அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மேஷ ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசியம் செய்யலாம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஆடி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு அவ்வளவு அட்டகாசமான மாதம்னு தான் சொல்லணும் இந்த ஆடி மாதம் தொடங்கிய உடனேயே ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் ஆனந்தம் அளவில்லாமல் கிடைக்க போது இதை எந்த கிரகம் கொடுக்க போதுன்னா உங்களுக்கு சூரிய பகவான் பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தில் சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுத்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும் நினச்சி பார்க்காத ஒரு வெற்றி நினச்சி பார்க்காத ஒரு சந்தோஷம் நினைச்சு பார்க்காத ஒரு எல்லையை இந்த மாதத்தில் நீங்கள் நிச்சயம் எட்டுவீங்க ஆரோக்கிய குறைபாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் சுகஸ்தானத்துல சூரிய பக்கவன் வலுவா இருக்கும்போது என்ன ஆகும்னா எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு வெற்றி எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு நிம்மதி ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும் சூரிய நீங்க தனிச்சை இல்லாம புதனோட செயற்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட கூடுதல் பலத்தோட சஞ்சாரம் செய்கிறார் இதில் இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்து குருமங்கல யோகத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார் குடும்பஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினால நீண்ட கால ஆரோக்கிய குறைபாடுகளா இருந்தாலும் சரி மனசளவிலையும் சரி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த மீஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நிம்மதி நிச்சயம் கிடைக்கும் அற்புதமான மாதம்னு சொல்லலாம் இந்த மாதத்தை இதையெல்லாம் தாண்டி சனி பகவான் உங்க லாபஸ்தானத்துல வக்கரமடைகிறார் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் தான் வக்ரம் அடைஞ்சிருக்கார் ஸோ சனி பகவானுக்குரிய குணங்களை தாண்டி வக்ரகதி அடையும் போது நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்வார் மேஷராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியாக கடந்த காலகட்டங்களில் ரொம்ப இருக்காங்க நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா காரணம் ராகு பகவான் பனிரெண்டில் இருக்கிறது வெளிநாட்டில் நல்ல நிலைமையில் நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு சடனா தொந்தரவுகள் வந்திருக்கும் சறுக்கல்கள் ஏற்பட்டு இருக்கும் அந்த சறுக்கல் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சு ஒரே விஷயம் இந்த ராகுவா தான் இருக்கும் ராகு வெளிநாட்டு நபர்களையும் சரி உடன் பிறந்த மூத்த சகோதர வகையிலையும் சரி சுப விரயத்தையும் சரி பனிரெண்டுல இருக்கும் போது அதிகமா ஏற்படுத்துவார் அப்பேற்பட்ட ராகு பகவான் பனிரெண்டுல இருந்து உங்களுக்கு இவ்வளவு மைனஸ் கொடுக்கும் போது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்து கொஞ்சம் நேர்மையா செயல்படுவார் என்னதான் நீங்க பொருளாதாரத்துக்காக நிறைய உழைச்சி நூறு சதவீதம் கஷ்டப்பட்டாலும் ஒரு எண்பது சதவீதம் தான் உங்களுக்கு லாபம் வந்திருக்கும் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா ஒரு கடையை திறக்கலாமா வேண்டாமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு நிறைய யோசிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எதை செஞ்சால் பெஸ்ட்டு எதை செஞ்சால் ஒரு பிக்சர் தெளிவாக இருக்குங்கிற மாதிரி யோசித்தவங்களுக்கு இந்த சனி வக்கிர பயிற்சி காலகட்டம் அவ்வளவு சாதகத்தை கொடுக்கும் ஏன்னா சனி பகவான் வக்கிரம் மாறுது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வைகளும் பலமாகுது இதனால் பொருளாதார ரீதியாகவும் சரி உங்களுக்கு பணம் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நல்ல ஒரு பாசிட்டிவான டைம் உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம் முயற்சி ஸ்தானத்துல மாத பிற்பகுதியில் மூன்றாம் இடத்துல செவ்வாய் பலமாகும் போது சண்டை கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்குகள் ஆரோக்கிய செலவுகள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயங்கள் இப்படி எல்லாமே நிவர்த்தி ஆயிடும் ஒரு ஜாதகத்துல சுக்கரன் எவ்வளவு பலமா இருக்கணுங்கிறத இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கோங்க சுக்கரன் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்துல இருக்கார் இதனால எதிர்பாராத அன்பு கிடைக்கும் அந்த அன்பு உண்மையான அன்பா இருக்கும் அந்த உண்மையான அன்புங்கிறத தாண்டி எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஆகாவுங்கன்னு சொன்னாலுமே மனசளவில் நம்ம பிரச்சனையை சொல்லி யார் மேலேயாவது தோலில் சாஞ்சிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா நம்ம பிரச்சனையை யாருக்கிட்டையாவது சொல்லி அழணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா நம்மளை சுத்தி உள்ளவங்களே நம்மளை புரிஞ்சுக்கலையேங்கிற ஏக்கம் இருக்கும் இல்லையா இதை நிவர்த்தி யாரது மட்டும் இல்லாம மேஷராசிக்காரங்க சும்மா இருந்துருவாங்களா அவ்வளவு சந்தோஷமா இருக்க போறாங்க மேஷராசிக்கு எதிர்பார்க்காத ஒரு திருப்புமுனை ஒரு சந்தோஷங்கிறத மீறி சகோதர பாசம் தாய் வழி அன்பு பிள்ளைகள் வழி ஒரு பிரச்சனை நீங்கிடுச்சுன்னு சொல்லலாம் இவ்வளவு இந்த காலகட்டத்தில் இவ்வளோ நல்ல நேரத்தில் உங்களுக்கு புதன் சுக்கரனோட சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்துல இருக்காங்க இதனால நமக்கு யோசனை நல்லா இருக்கும் சிந்தனை நல்லா இருக்கும் நம்ம எதிர்பார்ப்பு நல்லா இருக்கும் நமக்கு பின்னாடி ஃப்யூச்சர்ல என்ன செய்யணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிற அந்த சமயோகித புத்தி நல்லா இருக்கும் ஆனால் அந்த மாதிரி நம்ம சில மைனஸ் ஆயிடும் என்ன உங்களுக்கு தெரியாது அந்த சின்ன சின்ன மைனஸும் கிளியர் ஆகிறதுக்கு ஒரு சரியான நேரம் இந்த காலகட்டம் புதன் உங்களுக்கு சரியான பாதையை கொடுப்பார் புதன் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் தெளிவான நம்பிக்கையை ஏற்படுத்த போறார் மோட்டிவேஷன் ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் லைஃப் இருக்கணும் இல்லையா அதை உங்களுக்கு புதன் தான் கொடுப்பார் நல்லாவும் கொடுப்பார் அதே மாதிரி கேதுனால பல கஷ்டங்கள் எதிரிகளால தொந்தரவுகள் உங்களுக்கு ஒரு எதிரிகள் இருக்காங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க உங்களை ரொம்பவே மனவேதனைக்கு அப்படின்னும் போது சில என்ன உங்க நேர்மையில இருந்து கொஞ்சம் விலகி போயிடுவீங்க இல்லைன்னா அந்த வேலையே வேணான்னு கூட முடிவு பண்ணிடுவீங்க ஒரு சிலர் மனசளவில் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க இந்த கேதுவுடைய பலத்தை இந்த காலகட்டத்தில் கேதுவனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்காது இதனால உங்களுக்கு கிடைக்கும் தீய பலன்கள் குறையும் தனிநபர் தலையீடு உங்க வாழ்க்கையில குறையும் யாரோ பொறுத்தவங்களுக்கு நீங்க அடிமையா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா அதெல்லாம் இனிமே மாறிடும் நீங்க ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க ஆனா அந்த இடத்துக்கு போகவே முடியாது உங்களை கூட்டிட்டு போவாங்க ஆனா வேற ஒரு இடத்துக்கு ஆசைப்பட்ட இடத்துக்கு போலனா கூட பரவாயில்ல ஆசைப்பட்ட விஷயம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல ஏன்னால் நீங்கள் வெறுக்கிறீங்க வேண்டான்னு நினைக்கிறீங்க எந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும் எது வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அது உங்களை தேடி வரும் இப்படி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மனசு எவ்வளோ காயப்படும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இனிமே உங்களுக்கு வராது இந்த மாதத்தில் கேது உடைய பவர் இந்த மாதத்தில் டோட்டலாக குறைஞ்சிடுச்சி அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தின் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம் வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட்டுருமோ வண்டி வாகனங்கள் வாங்க முடியுமோ ஆயுள் சம்பந்தப்பட்ட மனசளவில் தைரியம் இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா குரு பகவான் தன்னுடைய சமசப்தமாக பார்வையா ஏழாம் பார்வையா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால இனிமே நீங்க நிம்மதியா இருக்கலாம் வேலை வாய்ப்புல ஒரு பிரச்சனை இருக்கு வேலையில இருந்து தூக்கிடுவாங்களோன்னு பயமா இருக்கு மறைமுக எதிரிகளுடைய தொல்லை வேலையில் அதிகமாக இருக்குது அதே மாதிரி ஏற்கனவே வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்குமா கிடைக்காதா ஜாப்பில் இன்க்ரிமெண்ட் இருக்குமா பாதியில் அனுப்பிடுவாங்களா இதுவே கண்டினியூ ஆகுமா நான் வேறு வேலை தேடுற மாதிரி சூழல் வருமா இந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் உங்கள் குழப்பங்கள் நீங்கி அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் எந்த வேலைக்கு போகணும் உங்கள் லைஃப்பில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான பாதையை குரு பகவான் உங்களுக்கு தன்னுடைய பாக்கிய பார்வையா தொழில்தானத்தை பார்க்கும் காரணத்தினால் செய்வார் இன்னொன்னு என்னன்னா இங்க குரு பார்க்கிறது மட்டும் இல்லாம புதனும் சேர்ந்து பார்க்கிறார் லைஃப்ல என்ன முடிவுகள் எடுத்தாலும் தோல்வியை சந்திச்ச மேஷராசி அன்பர்களுக்கு லைஃப்ல ஒரு பெஸ்டான பாசிட்டிவான காலகட்டத்தை குருவும் புதனும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க பொருளாதாரத்தை தாண்டி பணம் பண விஷயம் தலைக்கு மேலே இருக்கு கடன் தொந்தரவு தாங்க முடியலை இஎம்ஐ ஒரு பக்கம் கட்ட முடியல கொடுத்த பணத்தை வாங்க முடியல வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்க முடியல தனியாலா நீங்க போராடுறீங்க கஷ்டமோ ஏக்கமோ வறுமையோ உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கும் பொருளாதாரம்ங்கிறது முடிஞ்சு போயிருக்கும் அடுத்தவங்க கிட்ட பணம் வாங்குறதுக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி ஆன்சர் பண்ண உங்களுக்கு அந்த நிலை மாறும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணமாக இருக்கட்டும் நீண்ட நாட்களாக வர வேண்டிய மரியாதையாக இருக்கட்டும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தனிநபர் மரியாதை இந்த காலக்கட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் பலஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரம் அடைந்த காரணத்தினால் அவருடைய பார்வை உங்கள் ராசியின் மீது பதியுது அதனால் இனிமேல் தைரியமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யலாம் அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வக்கிரமடைஞ்சு பார்க்குறாரு இதனால் குலதெய்வ அருள் பரிபூரணமாக நிச்சயமாக கிடைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு ரொம்ப நாளாக போக முடியல வீட்டிலேயே இருக்கீங்க தடை தாமதம் நிறைய ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் உடைந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு சனி பகவானே உங்களுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பார் இந்த மாதத்துல அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுக்கு தான் ரொம்ப முக்கியம் சனி பகவான் உங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு உடம்பு ரொம்ப பெரிய வியாதி இருக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் இப்ப பொருளாதாரமும் சரி திருமண வாழ்க்கையும் சரி வேலை வாய்ப்பும் சரி படிப்பும் சரி உங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் சரி எக்ஸாம் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸாக இருக்கட்டும் உங்க மனசுல என்ன விஷயங்கள் இருக்கோ என்ன ஏக்கங்கள் இருக்கோ எதுவா இருந்தாலும் சரி எல்லாமே தெளிவா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா நடக்கும் ஆடி மாதம் உங்களுக்கு அலப்பரியா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்த போது இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம் இந்த மாதத்துல செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்